அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தையின் முதல் வரியும் 29வது இறை வார்த்தையின் முதல் வரியும். ஏனெனில் புற தோற்றத்தில் மட்டும் யூதராய் இருப்பவர் யூதர் அல்ல, ஆனால் அகத்தில் யூதராய் இருப்பவரே உண்மையான யூதர் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். வெளிப்புற தோற்றத்தில் யூதராய் இருப்பவர்கள் உண்மையான யூதர்கள் அல்ல, மாறாக திரு சட்டத்தை முழுமையாக கடைபிடித்து உள்ளத்தில் தூய்மையாக இருப்பவர்கள் தான் உண்மையான யூதர்கள் என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை வார்த்தைகளின் வாயிலாக புனித பவுல் நமக்கு ஒரு அழகான கருத்தை எடுத்துச் சொல்லுகிறார். வெளிப்புற தோற்றத்தில் கிறிஸ்துவர்களாக இருப்பவர்கள் உண்மையான கிறிஸ்துவர்கள் அல்ல, மாறாக இறை வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து உள்ளத்தில் தூய்மையாக வாழ்பவர்கள்தான் உண்மையான கிறிஸ்துவர்கள் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். நம்முடைய பெயரை வைத்து நாம் கிறிஸ்துவர்கள் என்று மக்கள் நம்மை சொல்லக்கூடாது. மாறாக நம்முடைய அன்பும் இரக்கமும் நிறைந்த செயல்களை வைத்து நாம் கிறிஸ்துவர்கள் என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். Peter, Simon, Antony, Andrew, David, Daniel, Teresa என்ற பெயரை வைத்து நாம் கிறிஸ்தவர்கள் என்று மக்கள் சொல்லக்கூடாது. மாறாக நம்முடைய அன்பும் இரக்கமும் நிறைந்த செயல்களை வைத்து மக்கள் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு ஒரு அழகான கருத்தை எடுத்துச் சொல்லுகிறார். நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் பேச்சிலும் கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயலும் பேச்சும் கிறிஸ்துவை இந்த உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். கொல்கத்தாவைச் சேர்ந்த புனிதர் மதர் தெரேசா வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு முறை மதர் தெரேசா தன் வாகனத்தில் கல்கத்தா சாலையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சாலையின் ஓரத்தில் இருந்து ஒரு முனகல் சத்தம் வருகிறது. உடனே மதர் தெரேசா வாகனத்தை நிறுத்தச் சொல்லிவிட்டு வாகனத்தை விட்டு கீழே இறங்கி சப்தம் வந்த அந்த திசையை நோக்கி செல்கிறார்கள். சென்று அங்கே பார்க்கும் போது சாகும் தருவாயில் ஒரு மனிதர் சாக்கடையில் அங்கு இருப்பதை பார்க்கிறார்கள். உடனே மதர் தெரேசா மேலே இருந்தவாறு அந்த மனிதனை தூக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் மதர் தெரேசாவால் முடியவில்லை. எனவே மதர் தெரேசா தன் ஆடைகளை சரி செய்து கொண்டு சாக்கடைக்குள் இறங்கி தன் இரு கைகளாலும் அந்த மனிதரை தூக்கி கொண்டு மேலே வந்து அந்த மனிதரை தன் மடியிலே கிடத்துகிறார்கள். அப்பொழுது அந்த மனிதர் மதர் தெரேசாவை பார்த்து, நீங்கள் தான் இயேசுவா என்று கேட்கிறார். அப்பொழுது மதர் தெரேசா சொன்னார்களாம், நான் இயேசு அல்ல, இயேசுவை போல் வாழ முயற்சிக்கிறேன் என்று சொன்னார்களாம். ஆம் அன்பு சகோதரா, நம்முடைய ஒவ்வொரு அன்பும் இரக்கமும் நிறைந்த செயல்கள் கிறிஸ்துவை இந்த உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்ல விரும்புகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பெயர் அளவில் கிறிஸ்துவர்களாக வாழ்வதை விட்டுவிட்டு செயலில் உண்மையான கிறிஸ்துவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நம்முடைய அன்பும் இரக்கமும் நிறைந்த செயல்களால் கிறிஸ்துவை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக, இறை மக்களாக வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படி வாழ வேண்டும், கிறிஸ்துவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் ஒவ்வொரு அன்பான இரக்க செயல்களால் கிறிஸ்துவை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக, உம்முடைய பிள்ளைகளாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்தில் இருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்கள் எந்த குறையும் இன்றி மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ அருள் புரிவீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.